கையை உயர்த்துற சிலரை பார்த்து இயேசுவின் நாமத்தில் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஜெபத்தோடு சொல்கிறேன், நீங்கள் எதை சொன்னீர்களோ, எதை வேண்டினீர்களோ, எதை அறிக்கை செய்தீர்களோ, கர்த்தர் அதை செய்து முடிப்பார். உங்க வாழ்க்கையில் இருந்த பல துன்பங்களுக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி எக்ஸ்பைரி டேட்டா இருப்பதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம், the book of Proverbs, ஞானிகளில் ஞானியாகிய சாலமோனின் கருத்துகளில் எட்டாம் அதிகாரத்தின் முப்பத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு, thirty four thirty five of Proverbs eight. Blessed is the man who listens to me. Who who is that? Who is saying this? Wisdom. ஞானம் சொல்லுது, என்னுடைய சத்தத்தை அனுதினமும் கேட்கிறவன் பாக்கியவான். Watching daily at my gates. ஒவ்வொரு நாளும் எழுந்து, கர்த்தாவே உங்க வாசல்ல வந்திருக்கேன், உன் ஞானமே உன் வாசல்ல வந்திருக்கேன், எனக்கு இன்னும் அறிவை தாரும் என்று கேட்டால் என்னுடைய நிலக்காலண்டை காத்திருக்கிறவர்களுக்கு, அடுத்த வசனம், ஆமென். Whoever finds me, யார? என்ன என்ன என்று சொல்லும் போது அங்க யார? ஞானத்தை, ஞானத்தை புரிந்து கொள்ளுதலை, அண்டர்ஸ்டாண்டிங், விஸ்டம் நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா, and obtains favor from the Lord, நீங்க தேவனுடைய தயவை பெற்றுக்கொண்டா இந்த பூமியில எல்லாத்தையுமே உங்களால சாதிக்க முடியும். வலது கை உயர்த்துற உங்களுக்கு ரேமா ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, தேவ தயவு உங்க வாழ்க்கையில கர்த்தர் வெடிக்க செய்வார். எத்தனையோ வருஷமாய் முடங்கி மடங்கி கடந்த காரியங்கள் நிறைவேறத்தக்க தேவ காருண்யம், the favor of God. எல்லாரும் சத்தமா இங்கிலீஷ்ல ஃபேவர்னு சொல்லுங்களேன். இந்த தயவை தூண்டிடணும். இதை தூண்டிட்டோம்னா, ப்ரொவோக் பண்ணிட்டோம்னா, அது சிலதெல்லாம் வாழ்க்கையில செஞ்சு முடிக்கும். ஆமென். ஏன் நமக்கு ஆண்டவர் திருச்சபையை தந்து இப்படி ஒரு பீடத்தை தந்து இங்க நின்று ஒரு பாஸ்டர் இருபத்தி ஏழு வருஷமா தொண்டை கிளிய கத்தணும்னு ஏன் வச்சார்னா, இந்த தயவை தூண்டுவதற்கு சில வழிகள் உண்டு. ஸோ ஒரு மனிதனை மாற்றி அமைத்து தன் வாழ்வுக்கு உயரத்தை கொண்டு வருவது தேவ தயவு என்று வேதத்தினுடைய ஆழங்களை நம்ம பல விதத்தில் வெளிப்பாடாய் சிந்திக்க முடியும். நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், உங்களுக்காய் வேண்டுகிறேன், இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் உங்களை தயவோடு சந்திக்க வைப்பார். If you obtain favor, amen, நீங்க தயவை கண்டடைந்தால், தயவின் வாசல் என்ற வந்துட்டீங்கன்னா அது உங்களை பல விதங்களில் வாழ வைக்கும். இப்படி சொல்றேன், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கடின உழைப்பு ஒரு நாள் தயவுக்கு சமமானது. ஓ பாஸ்டர் நன்றி பாஸ்டர், இன்னிலிருந்து நான் படுத்து தூங்கிறேன், நீ தேற மாட்டேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உழைக்க கூடாது என்று சொல்லவில்லை, ஆனால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உழைப்புக்கு ஒரு நாள் தேவ தயவு பல மடங்கு அனுகிரகத்தை கொண்டு வர வல்லது என்று நாம் அறிந்திருக்கின்றோம். ஆமேன்.
இந்த தேவ தயவு தூண்டப்பட்டதை வேதத்தில் சற்று அலசி பார்த்தால், சும்மா சிம்பிளா நான் கடந்து போறேன். ஒரு நாள் ஜேக்கப், ஆமென், யாக்கோபனுடைய தகப்பனார், ஆமென், ஐ ஈசாக்கு யாக்கோபை பார்த்து, அதுவும் ஏமாத்துகிறான், ஆமென், வஸ்திரத்தை ஏமாத்தி அவன் தகப்பனிடத்தில் போய் ஆசீர்வாதத்தை வாங்குகிறான். வாங்கும் போது வாயை திறந்து ஒரு ஏமாத்துக்காரனை தகப்பன் ஆசீர்வதிக்கிறார். வானத்தின் பனித்துளிகள், பூமியின் கொழுமைகள் இப்படின்னு வார்த்தையை சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. அந்த ஒரு வார்த்தை கள்ளனா இருந்தவனை ஒரு ஒரு நேஷனாக, ஒரு ராஜ்யமாகவே மாற்றி விடுகிறது. பனிரெண்டு கோத்திரங்களுக்கு தலைவனாக மாறி ஒரு நேஷனாக மாறுகிறது. என்ன பாஸ்டர் சொல்றீங்க? ஒரு வார்த்தையை தகப்பனார் வாயிலிருந்து பேசுகிறார். அந்த வார்த்தையினுடைய தூண்டுதல், அந்த வார்த்தை காருண்யத்தை தன் வாழ்க்கையில தூண்டி அவனை ஒரு நேஷனாகவே மாற்றி விடுகிறது. இந்த பிப்ரவரி மாதத்தில் நான் வந்து சும்மா உனக்கு கஞ்சி கொடுப்பார், சோறு கொடுப்பார்னு சொல்ல வரல. நான் இன்னைக்கு இங்க நிற்பதே ஒரு காரணம். இன்னும் அரை மணி நேரம் நிற்பேன். இந்த அரை மணி நேரம் எனக்கு கர்த்தர் என் மேல அபிஷேகத்தை வச்சு நான் விரும்புவதெல்லாம் காருண்யத்தை தூண்டணும். I want to provoke favor. படுத்திருக்கிற காருண்யம் உன் குடும்பத்தில் எழுந்திர வேண்டும். One word from Isaac. ஈசாக்கினுடைய ஒரு வார்த்தை, ஆமென், யாக்கோபை மகத்துவத்தில் ஒரு ராஜரீகத்தில் கொண்டு போய்விட்டது. ஒரு நாள் தீர்க்கதரிசியாகி ஊழியக்காரன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம், அந்த வழியாய் வரும்போதெல்லாம் ஒரு அறையை கட்டி, ஒரு கட்டிலை கொடுத்து, ஒரு மேஜையும் விளக்கையும் கொடுத்து, ஒரு நாற்காலி கொடுத்து, சாப்பாடை கொடுத்து ஒரு தீர்க்கதரிசியை பராமரிக்கிறார். வேலைக்காரனை கூப்பிட்டு தீர்க்கதரிசி எலியா கேட்கிறார், அவளுக்கு என்ன தேவை என்று கேளு. அவர் அலசி பார்த்து சொல்றார், அவளுக்கு எல்லாமே இருக்கு, ஒண்ணு மட்டும்தான் இல்லை, அவளுக்கு ஒரு குழந்தை இல்லை. தீர்க்கதரிசி வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அடுத்த வருஷம் இந்த நேரம் நான் இந்த வழியாய் வரும்போது உனக்கு ஒரு கற்பக்கனியை கர்த்தர் தருவார். ஒரு வார்த்தை, ஒரு ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையை தீர்க்கதரிசி பேசி முடிக்கிறார். தன் வாழ்க்கையில் பல வருஷம் நடக்காத காரியத்தை நடத்த செய்யும் காருண்யத்தை தூண்டுகிறது. நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே நிறைய பேர் வாழ்க்கையில பல வருஷமாய் நடக்காத செல்வ மகத்துவங்களை காருண்யம் தூண்டுவதை இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நான் அவ கேட்கவே இல்லை, ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? எனக்கு குழந்தை கூடு குழந்தை கூடுன்னு கேட்டாளா? கேட்கவே இல்லை. அவ கெஞ்சல கேட்கல, அவ செய்ய வேண்டியதை செஞ்சா. என்ன செஞ்சா? ஊழியம் செஞ்சா. ஊழியக்காரனுக்கு செய்யற உதவி அது ஊழிய ஊழியம் போல இருந்தது. அந்த ஒரு சேவையை கனப்படுத்தின ஆண்டவர் அந்த வார்த்தையால தன் வாழ்க்கைக்கு தேவையான காருண்யத்தை தூண்ட நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் காருண்யத்தை உன்னை கர்த்தர் சந்திக்க வைப்பார். இந்த மாதம் பிப்ரவரியில உன்னை கர்த்தர் தயவோடு, தேவ தயவோடு உன்னை நேரில் சந்திக்க வர வழியை கர்த்தர் ஏற்படுத்தினா, உன் படிப்பால, அறிவால, உன் புத்தியால, உன் திறமையால சாதிக்க முடியாததை காருண்யம் சாதித்து முடிக்கும்.
ஆமென். கர்த்தர் பெரியவர். ஆமென். எத்தனை பேருக்கு தெரியும், ஆண்டவர் பேசினா சிலதான் கேட்டாகணும். கேட்குமா கேட்காதா? இப்பயும் நான் அவர் சார்பில் தான் இருந்து பேசிட்டு இருக்கேன். நான் வந்தது யார் சார்பில்? கர்த்தர் சார்பில். அப்ப நான் பேசுவது கர்த்தர் வார்த்தை. வேதத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா அவர் பேசினா சிலதெல்லாம் செவி கொடுத்து தான் ஆகணும். அவர் பேசினார், மீன் பணத்தை கக்கியது. அவர் பேசினார், மீன் யோனாவை கக்கியது. அவர் பேசினார், செங்கடல் கேட்டு ரெண்டாய் திறந்து நின்றது. அவர் பேசினார், செவிடன் காது கேட்டது. அவர் பேசினார், ஊமையன் நாவு செயல்பட்டது. அவர் பேசினார், கல்லறையில செத்த பிணம் உயிர்த்தெழுந்தது. எசேக்கியேல் பேசினார், உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்தது. ஆண்டவர் பேசினார்னா காருண்யம் தூண்டப்படுகிறது. இந்த பிப்ரவரி மாதத்துல இயேசுவின் நாமத்தில் உங்கள் குடும்பங்களை பார்த்து நான் ஜெபிக்கிறேன். காருண்யத்தை சந்திக்கிற வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்துவார். அது தூண்டப்படுவது கர்த்தருடைய வார்த்தையினாலே. It's by the word. பாழும் சூனியமாயிருந்த உலகத்தின் மேல் எல்லாமே இருளாயிருந்த போது கர்த்தர் வந்து நின்று ஒரு வார்த்தையை பேசினாரு, வெளிச்சம் உண்டாவதாக என்று சொன்னார். இன்ன வரைக்கும் வெளிச்சம் ஓயவே இல்லை. எத்தனை ராத்திரி வந்து எத்தனை ராத்திரி வந்து எத்தனை சுனாமி வந்து போனாலும் வெளிச்சம் ஓயவில்லை. இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் உன்னை காருண்யத்தை சந்திக்க வைப்பாராக. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். மலை மேல போய் உன் பிள்ளைய கொன்னுடுன்றார், கொலை பண்ணிடு, பலி செலுத்திருன்ட்டார். புள்ளைய தூக்கிட்டு மோரியா மலை மேல போறார். ஆனா மலைக்கு மேல போகும்போது மலை அடிவாரத்தில் நின்ற வேலைக்காரங்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரு? பிள்ளை என்ன செய், பலியிட, கொல்ல சொல்லிட்டார், கொன்னுட்டார். ஆனா மேல போகும்போது மலை அண்டை நின்று கொல்லதான் போறோம்னு தெரிஞ்ச ஆபிரகாம் வேலைக்காரங்களை பார்த்து வேணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறார். என்ன தெரியுமா சொன்னாரு? நானும் பிள்ளையாண்டானும் போய் ஆராதிச்சுட்டு திரும்ப வருவோம். ஏங்க ஏங்க இருங்க, நானுன்னு சொன்னாரா நாங்கன்னு சொன்னாரா? நானுன்னு சொல்லல, நாங்க. யாரு? நானும் என் புள்ளையும். ஏங்க கொல்ல சொல்றாரு, இவர் மாத்தி பேசுறாரு. நான் இல்ல, நானும் என் புள்ளையும் போயிட்டு திரும்ப வருவோன்ட்டாரு. கர்த்தர் சொன்னாரே, வாயை திறந்து பேசினால உன் பேச்சு என் காருண்யத்தை தூண்டுகிறது. இருக்கீங்களாங்க? அந்த கண் அந்த மொரியாவின் மலையின் மேல் கொல்ல வேண்டிய நேரம் வந்த போது மலை அடிவாரத்தில் சொன்ன வார்த்தைக்கு காருண்யத்தை கட்டவிழ்த்த ஆண்டவர் ஒரு ஆட்டுக்குட்டியை சிக்க வைத்து அவனை தப்ப வைத்து கீழே கொண்டு வந்து வேலை காரணத்தில் என்ன சொன்னாரோ சொன்னதை ஆபிரகாம் காட்டினார். உன் வாழ்க்கையில் இன்னைக்கு சந்திக்கிற துன்பங்களுக்கு, நீங்க சந்திக்கிற சில எதிர்ப்புகளுக்கு, சந்திக்கிற சில போராட்டங்களுக்கு, என் அறிவின்படி எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு, அதுக்கு ஒரு முடிவு நாள் இருக்கு. நான் ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன், அறிக்கை செய்கிறேன். உங்க வாழ்க்கையில் இருந்த பல துன்பங்களுக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி எக்ஸ்பைரி டேட்டா இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் தேவ தயவிலும் மனித தயவிலும். ஸோ ரெண்டு தயவு இயேசுவுக்கே தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு ரெண்டும் தேவை. இந்த மாதத்தில் நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உனக்கு மனிதர்கள் கண்களில் கர்த்தர் தயவை தருவார். எங்க போனாலும் நமக்கு தடையா இருப்பது யார் தெரியுமா? மனுஷங்க. ஆண்டவர் கானானை கொடுத்துட்டு சொல்றார், கானானை கொடுத்துட்டேன், ஆனா அங்க யார் இருக்காங்க? ராட்சசர்கள் இருக்கிறார்கள். அவன் கையில தயவை கிடைக்கணும், அவனை ஜெயிக்கணும், அவனை தாண்டி போகணும். இந்த பிப்ரவரி மாதத்தில் கானான் கிடைச்சது, ஆனா ராட்சசனை ஜெயிக்கணுமே, அந்த மனிதர்களை தாண்டணுமே. அவர்களை தாண்டுகிற ஞானமும் விவேகமும் காருண்யமும் இந்த மாதத்தில் கர்த்தர் உனக்கு தருவாராக. கர்த்தர் லாபானை கூப்பிட்டு வார்னிங் கொடுத்தார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நீ நினைக்கிறியா யாக்கோபுக்கு நீ செய்யறதெல்லாம் நான் பார்க்கல நினைச்சியா? நீ செய்யற ஒவ்வொரு அநியாயத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன்னு. கைய கைய உயர்த்துங்களேன். உனக்கு யாராவது அநியாயம் செய்யற லாபானுங்க இருக்காங்க. நான் இந்த மாதத்தை சொல்றேன், கர்த்தர் எல்லா அநியாயத்தையும் அவர் புக்கில் கணக்கு போட்டு வச்சிருக்காரு. சரியான நேரத்தில் உன்னை உயர்த்த. ஏன்னா லாபானே, யாக்கோபு மேல இருக்கிற காருண்யம் உன் மேல இல்ல, எங்க மேல இருப்பது தேவதயவு.